Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம வீடே மணக்கும் சென்னாங்கொன்னி இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் சென்னாங்கொன்னி ஒரு 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு நம்ம எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் வானல்ல இந்த சென்னாங்கொன்னியை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு சில பேருக்கு இந்த வாசனை பிடிக்காது, ஆனால் வந்து இட்லி பொடி ரொம்ப சுவையாக இருக்குங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்தாச்சுங்க. இதை வந்து நம்ம வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூடு ஆறின உடனே இதுமாதிரி கையால் நல்லா தீத்தி விட்டுருங்க. அப்போதான் நமக்கு தலைப்பகுதி, வால் பகுதி, அப்புறம் கால் பகுதியெல்லாம் நமக்கு நீங்கிடும். இதுமாரி முறத்தால நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். முறத்தால நல்லா புடைக்கும் போது தாங்க இதுமாதிரி தூசி மணல்லாம் நமக்கு வெளியே வந்துடும். மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, அதெல்லாம் நம்ம நீக்கிடலாம். இதே மாதிரி நம்ம புடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா தூசியுமே நமக்கு போயிடுச்சு பாருங்க. இப்போ நல்லா மறுபடியும் ஒரு தடவை புடச்சி இதுமாதிரி தட்டில் கொட்டிப்போம். எல்லாமே புடச்சி எடுத்தாச்சு பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் எப்படி பார்த்தோம் பாருங்க, தலை பகுதியெல்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதே மெத்தடில் தாங்க சென்னாங்கொன்னியை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதோட அளவு வந்து 150 கிராமுங்க. இதையும் லேசாக வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்ச சென்னாங்கொன்னியை வந்து இதனோட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே வந்து டக்குன்னு வறுபடுற பொருள் தாங்க. அதனால இந்த இட்லி பொடி செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரு 5 நிமிஷத்துல நமக்கு செஞ்சிடலாம். சென்னாங்கொன்னியை வந்து வறுத்து க்ளீன் பண்ணுற நேரம் மட்டும்தாங்க. மற்றபடி இந்த இட்லி பொடி செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷமே போதும். இப்போ நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு பாருங்க. அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சென்னாங்கொன்னி தூள் வந்து குழந்தைங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதாங்க. கட்டாயம் அவசியம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தூள் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தூளை வந்து சாப்பிடாதவங்க ஒரு தடவை கண்டிப்பாக அவசியம் செஞ்சு பாருங்கள். அடுத்தடுத்து நீங்களே செய்வீங்க பாருங்கள். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா ஒரு டப்பியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரொம்ப டேஸ்டியான சென்னாங்கொன்னி இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.